உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நீத்தார் பெருமை அதிகாரத்தின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் - நீத்தார் பெருமை. இறைவன் திருவருளைப் பெற்றவரும், மழை பெய்யற்கு ஓரளவு கரணியமாகக் கருதபவரும், பேரரசுக்கும் பெருந்துணையாகும் அறிவாற்றல் மிக்கவரும், மழைக்கு அடுத்தபடியாக நாட்டு நல்வாழ்விற்கு வேண்டியவருமான முற்றத் துறந்த முழு முனிவரின் பெருமை கூறுதல். இதுவே நீத்தார் பெருமையின் பொருள். குறள் எண் இருபத்தி நான்கு. உரன் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரம் என்னும் வைப்பிற்கு ஓர் வித்து. விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து புலன்களும் அதன் இயல்பு ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஓர் விதையாவான். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தொடரும் நீத்தார் பெருமை அதிகாரத்தின் அடுத்த குறள். நன்றி.